Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதார வசனம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இதை நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தேவ கிருபை பெற்றவர்களே, தேவன் மனிதனை ரோபோட்டுகளாக படைக்கவில்லை, சுயாதீனத்தை கொடுத்துள்ளார். சுயமாக சிந்திக்கும் ஆற்றல், மனோபலம், பகுத்தறியும் திறன், புரிந்து கொண்டு செயல்படும் ஞானம், விவேகம் கொடுத்துள்ளார். இது மனிதனுக்கும் மனிதன் வித்தியாசப்படும். அற்புதமான நிலைமாற்றலை கொடுத்துள்ளார். ஆகையால் தேவன் நம் வாழ்வில் செய்ததை, பிறர் வாழ்வில் செய்ததை, வேதத்தில் நாம் முற்பிதாக்களுக்கு செய்ததை படித்து நினைவில் கொண்டு அசை போடுகிறோம், தியானிக்கிறோம். இது தேவனை அறிகிற அறிவிலே நம்மை உயர்த்துகிறது. நமக்கு மறதியும் கொடுத்துள்ளார். வேண்டாதவைகளை, நம்மை அச்சுறுத்துபவைகளை, கவலைக்கு உள்ளாக்குபவைகளை மறக்க, ஒரு விஷயத்தை, ஒரு நிகழ்வை, பேச்சை, உறவை மறக்க வேண்டும் மறக்க வேண்டும் என்று அடிக்கடி முயற்சித்தால் நம்மால் மறக்கவே முடியாது. இதற்கு ஒரே வழி அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு நமது கவனத்தை வேறு வழியில் ஓட விடுவதாகும். யாராவது வந்து நம்மை உற்சாகப்படுத்த மாட்டார்களா என்று எதிர்பார்க்காதீர்கள். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். தீமோத்தேயு ஒரு இளம் வாலிபன், வைராக்கியம் உடையவன் தான். பவுலினால் சேர்த்து கொள்ளப்பட்டு அவனுடனே இருந்தவன். அந்நாளில் பெரிய பெரிய ஊழியக்காரர்களுக்கு, குறிப்பாக பவுலுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை அவன் பார்த்து பயந்து விட்டான். இது யதார்த்தம்தான். ஆனால் நாம் இந்த மனநிலையிலேயே நின்று விட்டால் இன்னும் நம்மை அதிகம் கீழே தள்ளிவிடும். ஆகையால் பவுல் உற்சாகப்படுத்துகிறான், நான் உன்மேல் கை வைத்த போது, ஜெபித்த போது உனக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைத்ததல்லவா? ஆவியானவர் உன்னை வரங்களினால் நிரப்பினார் அல்லவா? இவைகள் என்ன என்பதை களத்தில் இறங்கி செயல்படும். அப்பொழுதுதான் கண்டுகொள்வாய் உனக்கு என்ன வரம் கொடுக்கப்பட்டுள்ளது, உன்னால் என்ன செய்ய முடியும் என்று. பின் அதையே செயல்படுத்தி ஆண்டவரின் கிருபை பெருகும்போது அதை நீ அனலாக்கி கொள்ள வேண்டும். அதாவது உச்சகட்ட அளவில் பயன்படுத்தும் வகையில் பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதை நீதான் செய்ய வேண்டும். அப்படி நீ அதில் முழு மனதோடு ஈடுபட்டிருப்பேயானால் மற்ற காரியங்களில் உன் சிந்தை போகாது என்று விளக்கம் சொன்னது போல பேசினான். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு. தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை. அப்படி என்றால் பயம் சாத்தானின் ஆயுதம். கூடவே சந்தேகம் என்பதையும் பை ப்ராடக்டாக தருவான். ஏதோ சில காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவில் நடக்கவில்லை.
ஆகையால் சோர்வு. சோர்விற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம், இருக்கட்டும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை கொண்டு கர்த்தர் இதுவரை என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதையும் உங்களுக்கு செய்ததையும் கொஞ்சம் கிளறி பாருங்கள். ஊறுகாய் பாட்டிலை திறந்து எடுப்பதற்கு முன் நாம் என்ன செய்கிறோம்? ஸ்பூன் வைத்து கொஞ்சம் கலக்கி கிளறி விடுகிறோம் அல்லது குலுக்கி விடுகிறோம். இல்லாவிட்டால் மேலாக எண்ணெய் தான் மிதக்கும். எத்தனையோ நன்மை செய்திருக்கிறார், தப்பு வித்திருக்கிறார், யாருக்கே கிடைக்காத ஸ்லாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க பண்ணி இருக்கிறார், உங்கள் தலையை உயர்த்தி இருக்கிறார், நிந்தைகளை போக்கி இருக்கிறார். அவைகளை கிளறுங்கள், நினைவிற்கு கொண்டு வாருங்கள், மறுபடியும் நன்றி சொல்லுங்கள். இப்போது உங்களுக்கு உற்சாகம் உண்டாகும். இப்போது நீங்கள் இருக்கும் இந்த நிலையில் நீங்கள் இருப்போம் என்று முன்பே நீங்கள் நினைத்தது உண்டா? நானெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்த்ததில்லை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. நீங்கள் இருக்க வேண்டிய நிலையில், அதாவது தேவன் கொடுத்த வாக்கின்படி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இருந்த நிலையிலேயே இல்லை, முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள். இதை மறக்க வேண்டாம். தற்போது ஒன்றும் நடக்கவில்லையே என்பதை அவர்கள் இவர்கள் வந்து பார்க்கவில்லை, விசாரிக்கவில்லை என்பதை தலையில் வைத்து பாராட்டாதீர்கள். இதற்காகவா தேவன் இந்த நாளை கொடுத்தார்? உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாளந்து திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். எப்படி திரும்ப திரும்ப செயல்படுவதினாலும் ஒரு பயிற்சி முயற்சி எடுப்பதினாலும் அதை நீங்கள் வெளியே கொண்டு வருவதில் கவனம் செலுத்துங்கள். தாவீதினுடைய மற்றும் அவனோடு இருந்தவர்கள் குடும்ப நபர்கள் அத்தனை பேரையும் அமலேக்கர் சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். இவன் வெளியே போயிருந்தான், திரும்பி வரும்போது ஒருத்தரும் இல்லை வீட்டில். இப்படியா நமக்கு கஷ்டம் வந்தது? இல்லையே. தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான், பின் செயல்பட்டான். எப்படி திடப்படுத்தி கொண்டான்? சங்கீதங்களில் நாம் பார்க்கலாம். பூர்வ நாட்களை நினைக்கிறான். கர்த்தர் தனக்கு செய்த அற்புதங்கள் அதிசயங்களை நினைத்து பார்க்கிறான். தன்னை கொண்டு செய்ததையும் நினைத்தான். அப்படியெல்லாம் செய்து இம்மட்டு நடத்தினவர் இன்று என்னை கைவிட மாட்டார் என்று நினைத்து திடப்படுத்தி கொண்டான். இப்படித்தான் நாமும் திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவன் இஸ்ரவேல் மக்கள் சோர்ந்து போகும்போது இதைத்தான் சொன்னார். நான் உங்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கி வானத்து மன்னாவை கொடுத்து கன்மலையை திறந்து தண்ணீர் கொடுத்ததை நினைத்து பாருங்கள், நினைவு கூறுங்கள் என்று திரும்ப திரும்ப சொல்வதை பார்க்கலாம். இந்த செய்தியை கேட்டு முடித்ததும் இந்நாள் வரை உங்களுக்கு அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை ஸ்தோத்திரியுங்கள். அவர் செய்ததையெல்லாம் வாய்விட்டு சொல்லி துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், நன்றி செலுத்துங்கள். அவருக்குத்தான் தெரியுமே என்று விடாதீர்கள். அவருக்கு எல்லாமே தெரியும். இம்மட்டும் உங்களை நடத்துகிறவர் இனிமேல் நடத்துவார், வெற்றியாக நடத்துவார். கொடுத்த வாக்கை நிறைவேற்றி தான் உண்மையுள்ளவர் என்பதை உங்கள் வாழ்வில் நிரூபித்து காட்டுவார். நீங்களும் உங்கள் விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறீர்கள் என்பதை நிரூபித்து காட்டுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, சோர்வு வருவது யதார்த்தம்தான். ஆனால் அதிலே நாங்கள் தங்கிவிட்டால் உங்களை மறுதலிப்பதற்கு சமானம் என்பதை கற்றுக்கொண்டோம். தொடர்ந்து விசுவாசத்தில் நிலைத்திருந்து கொடுத்த வேலையை உமக்கென்று செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்த ஆவியானவர் எங்களுக்கு பலப்படுத்துவாராக, உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.